ஹாய் கைஸ், நான் உங்கள் ஸ்னேகா. இது நம்ம ஸ்னேகா லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம். ஆமாம், ரொம்ப பெரிய கிச்சன்லாம் கிடையாது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் போதுமான அளவு ஒரு சின்ன கிச்சன் தான். இந்த சின்ன கிச்சனில் நான் வந்து என்னென்ன வந்து எங்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், எது எது எங்கே வச்சுருக்கேன், எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கழுவி ஊற்றுறவங்க இருப்பீங்க. அதை பற்றிலாம் கவலை இல்லை. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ தான் வந்து சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு கிச்சன் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ கிச்சனை காட்டுறேன். இதான் கிச்சன். லைட் போட்டுக்கிறேன். போடல போடல இருங்க, போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன். ஆ, இதான் கிச்சன். இவ்வளோதான், ஒரு சின்ன கிச்சன் தான். சமைச்சு முடிச்சாச்சு. இது வந்து சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் இது வந்து சாதம், அப்புறம் இது வந்து நேற்று வச்ச சாம்பார். அதுக்கப்புறம் வந்து நான் இது வச்சுருப்பேன். இது எதுக்குன்னா வந்து நம்ம ஆயிலெலாம் ஃப்ரை பண்ணும்போது வந்து ஏதாச்சும் பண் தெறிக்கக்கூடாது. ஆயில் மட்டும் இல்லை, ஏதாவது சாப்பாடு சா குழம்பு தெரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை வச்சுருப்பேன். சரியா? அதுக்கப்புறம் இதில் ஃபுல்லாக ஆயில், உப்பு, அதுக்கப்புறம் இதில் நா நாட்டு சர்க்கரை. இதில் என்னென்னா ஆப்பிளும் மாதுளையும் இருக்குது. நான் சரித்து கொடு சரித்து கொடுக்கறதுனால இதை நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல, நான் வெளியே தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து இந்த மருந்து அடிக்கிறது. இதில் தான் ஃபுல்லாக வந்து கத்தி, அப்புறம் அந்த இந்த பொட்டேட்டோலாம் தோல் உரிக்கிறது, அதுக்கப்புறம் இடுக்கி, அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்து ஸ்பூன் வச்சுருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து சிங்க், சிங்கில் ஒரு நாலஞ்சு பாத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஃபுல்லாக பாத்திரம் ஸ்டாண்டு. சரியா? இதான் ஒரு நாலஞ்சு தட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு கிளாஸ் இருக்கும். அப்புறம் மூணு செம்பு, அதுக்கப்புறம் உள்ள கொஞ்சம் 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 அந்த கிண்ணம் தட்டெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து இதில் ஃபுல்லாக வந்து வெங்காயமும் வெள்ளைப்பூடும் இருக்கும். இந்த கவர்லாம் எதுக்குன்னு அப்படி வச்சுருக்கேன்னா, ஏதாச்சும் வந்து கடைக்கு வாங்க போகிற நேரம் எங்கள்கிட்ட கூட கிடையாது. அதனால வந்து டக்கு டக்குன்னு பை எடுக்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். அப்புறம் குப்பை மாதிரி இருக்குன்னு யாரும் வந்து நினச்சிடாதீங்க. இதில் ஃபுல்லாக மசாலா ஜாமான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து சரித்தோட பால் பாட்டில், இதை எடுத்துடுறேன். மசாலா ஜாமான். அப்புறம் இங் இங்கே ஃபுல்லாக வந்து வேலைப்பாடு பார்க்குறது யாருன்னா இங்கே சரித்து தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பாருங்கள், விளாட்டு ஜாமான் எடுத்து போட்டுருவா. இது ஃபுல்லாக வந்து நான் எவ்வளோ நீட்டாக வச்சாலும் இது ஃபுல்லாக வந்து சரித்து வந்து உழப்பி விடுறதுக்குனே இங்கே வருவா. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து உடைக்காத பேக்கெட்ஸ்லாம் இருக்கும். அந்த இது இங்கே காலியாக காலியாக மேலே வந்து மசாலா டப்பா காலியாக காலியாக கீழேருந்து எடுத்து எடுத்து நம்ம தட்டிக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு டஸ்ட்பின் வந்து சரித்தோட வேலை. எங்களுக்கு கிச்சன் ஃபுல்லாகவே கீழே வந்து கபோர்டு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பாத்திரம் ஃபுல்லாக இதில் இதுக்குள்ளே போயிருங்கிறதுனால நமக்கு வந்து வெளியே வந்து ரொம்ப அசிங்கமாக வந்து இருக்கிற மாதிரி தெரியாது. எங்கள் பழைய வீட்டில் வந்து வெளியே எல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் அசிங்கமாக இருந்த மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான். இது வந்து நேற்று பெரிசனில் வாங்கினது பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இது வந்து விளக்குமாறு. இந்த துணி எப்போவுமே நான் வச்சுருப்பேன். ஆனால் கீழே இங்கே ஏதாச்சும் கொட்டிட்டுனா துடைக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு மேட்டு. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து இங்கே கொஞ்சம் ரெண்டு மூணு அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து சாப்பாடு. இது பிரகன் இருக்கிறனால, பிரகன் இருக்கும்போது இதை எடுப்பேன். பிரகன் இல்லைன்னொன்னே எங்கே ரெண்டு பத்து சின்ன பாத்திரம் போதுன்னு அதில் சோறு பொங்கிட்டேன். மேலே ஃபுல்லாக வந்து தேன், தேங்காய் எண்ணெய் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மேலேயும் கொஞ்சம் அப்படி வச்சுருப்பேன். இது என்னென்னா ரோஸ்மெரி வாட்டர். நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண ரோஸ்மெரி வாட்டர். அவ்வளோதான். கிச்சன் டூர் வந்து இவ்வளோதான். பார்த்துக்கோங்க, நான் தூரத்தில் வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே பெருசாக ஒன்றும் இருக்காது. அவ்வளோதான். இதான் கிச்சன் டூர். நீட்டாக இருக்கிறதுனா பிள்ளை இருக்கிற வீடு வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் தெரியும். அதனால ரொம்பலாம் நீட்டாக வச்சு நீட்டாக இருக்கான்னு எனக்கு தெரியலை. அதுபடி நான் வச்சுருப்பேன் இப்படி தான். இதான் வந்து என்னோட சின்ன கிச்சன். நான் பார்த்துட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இது வந்து ஏதாச்சும் இதை இதை இப்படி வைக்கலாம், இதை இதை இப்படி வைக்கலாம்னு சொன்னீங்கன்னா நான் அது மாதிரி மாற்றிக்கிறேன். மற்றபடி இவ்வளோ தான். ரெண்டு ரெண்டாயிரம் பாத்திரம், அதுக்கப்புறம் போதுமான அளவு எல்லாமே எல்லாமே இருக்கும். ஃபுல்லாக எங்களுக்கு வந்து கீழே வந்து கபோர்டு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஏதோ நல்லா இருக்கிறனால மாடுலர் கிச்சன் சொல்லி நல்லா கபோர்டுலாம் கொடுத்துருக்காங்க. பழைய வீட்டில் இந்த மாதிரி எங்களுக்கு இது அமையலை. அதனால் வந்து வே மேலேயே பக்கத்துலேயே செல்ஃபில் எல்லாமே வந்து குப்பை மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு நமக்கே கன்றாவியாக இருக்கும். பட் இந்த வீடு வந்து எல்லாமே வந்து கபோர்டு ஒர்க்குங்கனால ஃபுல்லாகவே எல்லா பாத்திரமும் உள்ளே போயிருதான். அப்போ வெளியே பார்க்கும்போது ஒரு அஞ்சாறு பாத்திரம் இருக்கிற மாதிரி இருக்கும். போதும். ஏதாவது சமைக்க சமைக்க வேணும்னா வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி வந்து இந்த வீடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி. எனக்கு அந்த வீடு விட இந்த வீடு வந்து ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. எல்லாமே வீடு கொஞ்சம் பெருசாக, வீடு கொஞ்சம் பெரிய பெருசாக, எல்லாமே ரூமு நல்லா பெருசு பெருசாக இருக்கும். சரித்துக்கு வந்து அந்த வீடோட இந்த வீடு விளாடுறதுக்கு அவளுக்கு நல்லா இருக்கும். அதனால் என்னமோ வந்து கடவுள் புண்ணியத்தில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருச்சு. அப்புறம் இந்த வீட்டை விட்டு நாங்கள் வந்து ஒரு இன்னொரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா சொந்த வீடாக தான் இருக்கணும். அது வந்து எங்கள் உழைப்பில் கட்டின சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இது வந்து எங்கள் அப்பாட்ட இருந்து ஒரு வந்த ஒரு வைராக்கியம். ஏன்னா நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போது வந்து அடுத்த வீடு வந்து எங்கள் அப்பா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, நான் இந்த வீட்டை விட்டு நான் போகிறேன், வெளியே போகிறேன் அப்படின்னா அது சொந்த வீட்டில் தான் நான் கால் எடுத்து வைக்கணும், அது வரைக்கும் நான் இந்த வாடகை வீட்டில் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நாங்கள் வீடு சொந்த வீடு கட்டி தான் நாங்கள் அந்த வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கே போனோம். வாடகை வீடு வேறு எந்த வாடகை வீட்டுக்கும் நாங்கள் போகவே இல்லை. அதே மாதிரி வந்து நானும் வந்து ஏற்கனவே ஒரு வாடகை வீடுக்கு வாடகை வீட்டுக்கு போயாச்சு. திருப்பி இன்னொரு வாடகை வீட்டுக்கு இங்கே வந்தாச்சு. அதை விட இது கொஞ்சம் வாடகை அதிகம் தான், இங்கே வந்தாச்சு. அப்படி ரெண்டு வாடகை வீட்டுக்கு மாறியாச்சு. இன்னும் வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு திராணி இல்லை. அதுவும் இந்த அதுவும் இல்லாமல் திருப்பி திருப்பி இந்த பாத்திரத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அது மாதிரி எனக்கு இந்த வீடு வந்து செட் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே வந்து கபோர்டுக்குள்ளே போயிருந்தா சொந்த வீடு எல்லாமே செட் ஆயிடுச்சு. இன்னும் நான் உங்களுக்கு வந்து நான் பெட்ரூம் டூர் போட்டேன்னா உங்களுக்கு தெரியும், அங்கேயும் ஃபுல் கபோர்டு தான்.
ஸோ வந்து இந்த வீடு கொஞ்சம் நீட்டாக எனக்கு இருந்த மாதிரி, நம்ம வந்து நீட்டாக வச்சுருக்கோம்ப்பா அப்படின்னு ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்குது. ஸோ இந்த வீட்டை விட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா சொந்த வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதுவும் எங்களோட உழைப்பில், எங்கள் அப்பா எப்படி உழைச்சி அந்த வீடு கட்டினாரோ அதே மாதிரி நாங்களும் பிரகனும் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உழைச்சி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நாங்கள் பேசியிருக்கோம். அதுக்கான ப்ராசஸும் வந்து போயிட்டுருக்கு, பார்க்கலாம். அதான் இதோட கிச்சன் டூர் முடியுது. கிச்சன் வந்து அந்த வீட்டோட நான் இந்த வீட்டை கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்கேன். கிச்சன் மட்டும் இல்லை, அந்த வீடே நான் ரொம்ப நீட்டாக வச்சுருக்கேன்னு எனக்கு ஃபீல் ஃபீல் கொடுக்குது. ஏன்னா வந்து அந்த வீடு வந்து எல்லாமே சின்ன சின்னது. ஹால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், மற்றபடி ரூம் பெட்ரூமாக இருக்கட்டும், பெட்ரூமில் கட்டில் போட்டோன்னா நிற்கவே முடியாது ஒரு ஆள், அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த வீடு வந்து நல்லா வந்து பெருசாகவே இருக்கா. ஸோ வந்து கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் ஆஃப் பண்ண மாட்டேன். ஸோ வந்து கழுவி ஊற்றுறவங்க, அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசுகிறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து பெட்ரூம் டூர் போடுறேன், அதையும் பாருங்கள். நான் வந்து எப்படி வச்சுருக்கேன், ஏன் நீட்டாக வச்சுருக்கேன்னா இல்லைனா கொஞ்சம் இது இன்னும் கொஞ்சம் நீட் பண்ணலாமான்னு எல்லாமே சொல்லி சொல்லுங்கள். ஓகே, இதோட விலாக் முடியுது. நம்ம வந்து அடுத்த விலாகில் சந்திக்கலாம். பாய்.